உங்களுக்கு இந்த பேர் வர்றதுக்கு என்ன காரணம் என் பேரு நம்பி நாராயணன் திருக்கரங்குடி இருக்கிற கோவிலுக்கு பேரு நம்பி கோவில் சரிங்க என்னுடைய அப்பாவுக்கு அம்மா பேரு நம்பி அந்த வசிக்கிட்ட அவரை நம்பின்னு ஆரம்பிச்சார் அந்த பேரு நாராயணங்கிறது எங்கள் அப்பா வந்து நாராயண பக்தர்

ஆட்சி கலைஞர் தலை தலைவர் போலீஸ் வந்துடுச்சு உங்கள பண்ணல உங்கள் பையனை அரசு பண்ண வந்திருக்காங்க அப்புறம் வந்து நான் வந்து ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் முரசை முழங்குன்னு ட்ராமா திண்டுக்கல் திருப்பினு ட்ராமா சரி அந்த மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் அதனால் என்ன ரெஸ் பண்ண சொல்லி அங்கே ஆர்டர் போட்டாங்க மேலேருந்து உங்களே அரஸ் பண்ண வரலாம் அவங்க சண்ணே அரஸ் பண்ண வந்துருக்கேன் சார் அவன் நாடக போயிருக்கான் நாளைக்கு நைட்டு தான் வருவான் வந்தோடனே நானே ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணி ஒன்று போங்க அப்படி சொல்லி அனுப்பிச்சிட்டாரு அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துட்டேன் தலைவர்களை பார்த்து ஃபாதரை பார்த்தேன் நான் அரெஸ்ட் பண்ண போய் சொல்லுறது நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் கமிஷனருக்கு ரெடியாக உன்னார் உடனே குளிச்சு விழிச்சு ரெடியாகி கிளம்பிட்டேன் எனக்கு ஃபஸ்ட்டு ஜெயில்தான் எப்போவுமே கைதிகளை வந்து சிறைக்கு வந்து நைட்டில் நடட்டை கூடாது ஆனால் என்ன வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட் ஓ நைட்டாக ஏழு கூட்டு போய் உள்ளே போகிறான் எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்கும் மற்ற மருவிகிட்ட மாதிரி இருட்டார் இருக்கு போவோம் கைதிகளெலாம் அங்கே அடிச்சு வச்சிருக்காங்கல்ல அவத்தங்க பாடிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தங்க கத்திகிட்டு இருப்பாங்க பேசிகிட்டு இருப்பாங்க ஒரே சவுண்டு மத்திய சில சில கடைசி பிளாக் நைன்த்து பிளாக் அங்கே யாரை அடைச்சி வச்சுருந்தாங்கன்னா அந்த தொழு அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்கிறாங்க ஏன்னா பஞ்சு இந்த ரத்தம் எல்லாம் சி எல்லாம் அந்த இருக்குது அவன் வரிசையாக ஒருத்த பதினோரு ரூம்ஸ் அதில் ஒரு தாராளமாக பிடிக்கிறதுனால ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பிடிக்கலாம் ஒரு ரூம்லேயும் ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் படித்து படுத்துருக்காங்க எல்லாம் இருக்காங்க நான் உள்ளே போனேன் போனவுன்னு தெரியாமல் இருக்கில் ஒருத்தர் மீச்சிட்டேன் கா கையை யாருன்னு பார்த்தா வீரமணி ஓ நம்ம டெம்பிங்காக போய் முடிச்சார் ஏன்னா சாரிண்ணா நீங்க மற்ற மாமா அவருக்கு கொடுத்தாரு அந்த சென்னை சிறைச்சாலை மருத்துவ பொறுத்த வரைக்கும் என்னென்னா வித்யாசாகர்னு ஒரு சூப்பரன் இருக்கோம்ல அந்த சூப்பரன் வந்து பச்சைபாஸ் காலேஜ் ட்ரெஸ்ட்ல எலெக்ஷன் நிக்கிறாரு அப்போ வந்து எம்என் சோ முன்னு இந்த திமுகவில அவர் ஏற்று நன் ராஜன் ரேசன் தெரியுது எம்என் ராஜன் அவர் ஏற்றுன்னு ஜெயிச்சிட்டாரு அதெல்லாம் அவருக்கும் அது மிஸ்ஸா கேதிங்கறது ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணும் ஒரு ஒரு ஃபேன் போட்டு கொடுக்கணும் பெண்டு கொடுக்கணும் கொசு வேலை கொடுக்கணும் பேஸ்ட் கொடுக்கணும் ப்ரஷ்ஷு கொடுக்கணும் எல்லா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு ஆனால் எந்த வசதியும் கிடையாது ஒன்பது பேர் வரிசையாக

அதில் பத்து பேர் வருவாங்க அடி எங்களுக்கு சத்தம் கேட்கும் நாங்கள் ஒன்றா நம்பரில் இருக்கோம் அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயந்துட்டு உட்காந்துருக்கோம் அடித்து முடிச்சா கூட எழுதி கொடுத்துரு நான் கஷ்டி விட்டு விளைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க ஒரு அஞ்சாறு பேர் எழுதி கொடுத்துருக்காங்க பயந்து பயிர் அடிப்பா அடி தாங்க முடியாமல் நாங்களாம் முடிய முடியாதுன்னு சொல்லிவிட்டோம் வீரே போனாலும் நாங்கள் வந்து போட முடியாதுன்னு சொல்லிட்டோம் மிஸ்ஸாகிறது ஆமாம் மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் செக்யூரிட்டி அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது இப்படி நாலு மாதம் அப்படியே இருந்தோம் அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார் ஜெயிலில் இருக்கிற எங்கள் குடும்பத்தெல்லாம் பார்க்கணும் கைதிகளை பார்க்கணும் அலோவ் பண்ணலனா நாங்கள் ஜெயில் வாசல் வந்து உண்ணாவதை போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார் பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க இன்ட்ரிவியூ கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க தலைவர் தான் பார்க்க மாட்டேன்ட்டார் கட்சிக்காரனால் எவ்வளோ பேர் இருக்கான் என் பிள்ளை பார்க்குறேன் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன் அவங்களெல்லாம் அலோ பண்ணுங்கள் பண்ண பிறகு நான் பார்க்குறப்ப அப்படி எல்லாரும் பார்த்த போகிறதா என்ன பார்த்தாரு அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன் போட்டு காய உடம்புலாம் காய் காய் சேத்தை தான் அது சூப்பரன் சொல்லி அனுப்புகிறாரு மேலே கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது ஃபுல் கே ஷர்ட்டை போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் கே ஷர்ட்டை போட்டு சொன்னார் அப்போ தலைவர் தலையர் புரிஞ்சுக்கிட்டாரு ஒரு வருஷம் கரெக்டாக ஒன் இயர் தான் ஒன் ஒன் இயர் இவ்வளோ இருக்கிறீங்க அவன் ஒன் இயர் தான் வெளியில் வந்த பிறகு நாங்களாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் கமிஷன் என்கொயரினு ஒன்று போட்டாங்க அதில் போய் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் எல்லாம் பதிவாகிருக்கு நான் எண்பத்தொம்பது அஞ்சு உள்ளே போகும்போது தலை விஷயமாக இருக்காரு அப்போ நான் இதுவெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் ஆசைப்படலை இதே மாதிரி தான் ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு ஃபேப்ரிக் எட்டட் கேஸில் அரஸ்ட் பண்ணுறாங்க நானும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அனுபவிச்சிருக்கேன் இதில் எப்படி இன்ட்ரெஸ்ட் அது உங்களுக்கு வந்து இதை நீங்கள் பிடிக்கும் புதைக்கும்போது வந்து படிக்கும்போது இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து என்னென்னா நான் வந்து வெரி பிரைட் ஸ்டூடண்ட் எனக்கு வந்து இந்த ராக்கெட் டீங்கிறது வந்து அப்போ வந்து எனக்கு வந்து தெரியும் ஆனால் அந்த ராக்கெட் டீ நம்ம பண்ணுவோம் நம்ம முன்னேறும் அதெல்லாம் அனுபத்தின ஒரு ஐடியா கிடையாது எனக்கு யூஎஸ்ஏ போய் படிக்கணும் அப்படின்னு ஆசை அப்போ யூஸ்ஐக்கு அப்ளை பண்ணேன் பிரிஞ்சன்லையும் அப்ளை பண்ணுங்க கால்டெக்லேயும் அப்ளை பண்ணேன் ரெண்டுலேயுமே அட்மிஷன் கிடைச்சிது வந்துருச்சு போனோம் போகும்போது எங்கள் அம்மா வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஆர் டேஸ் ஆர் நம்பர் டாக்டர் சொல்லிட்டாரு எத்தனை நாள் ஆகும் சொல்ல முடியாது நீ போன உடனே கூட அவள் செத்து போயிடலாம் அப்படின்னா நான் பயந்து போய் உட்காந்துட்டாங்க அந்த வருஷம் கட் பண்ணேன் அதுக்கு அடுத்த வருஷமும் கட் பண்ணேன் அடுத்த வருஷம் கட் பண்ணும்போது தான் எங்கள் அம்மாவுக்கு தெரியுது நான் வந்து வேணும்னே அவளுக்கு அப்படின்ட்டு இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்க இறந்து போயிட்டாங்க ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு நானும் அது கழுவி ஜாயின் பண்ணி போயிட்டுருக்கேன் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும்போதே நான் வந்து ஆர்டர் காண்டஸ்டில் கலந்துருக்கேன் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு காலகட்டத்தில் அண்ணா வந்து ஒரு ஜட்ஜாக இருக்கார் அப்படி தான் ஃபஸ்ட் டைம் நான் அண்ணாவை பார்க்குறது அங்கே வச்சு தான் பார்க்குறேன் அண்ணா பார்த்தது அப்போ ஆமாம் அப்போ தான் பார்க்குறேன் அவர் டேரக்டர் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நீங்களே போயிடுங்களா போனீங்களா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஆக்சுவலாக பயந்து போயிட்டோம் மதுக்கரையில் வந்து ஷூட்டிங் நடக்குது கோயம்புத்தூர் மதுக்கரை நாங்கள் தொடங்குறது வந்து மதுரையில் கோயம்புத்தூர் பண்ணி அது

உங்களை இப்படி பொறுத்து வந்தது ஒரே ஒரு காரணம் தான் அவருடைய பேச்சு தரேன் பேச்சு நாகர்கோவில வந்து திமுக மகாநாடு நடக்குது மழை தண்ணி இது வரைக்கும் நிற்கும் அப்படியே நின்றுட்டு நாங்கள் பேச்சை கேட்குறோம் அது ஒரு மெஸ்மரைஸிங் டாக் அப்படியே அந்த கூட்டம் அப்படியே நிற்கும் அவருடைய வார்த்தைகள் எல்லாம் எண்ணப்பட்ட வார்த்தைகள் மிஸ்டர் நனால்துறை ஒரு டேஸ் ஆர் போது பட் மை ஸ்டெப்ஸ் ஆர் மெஷர்ட் அ மெம்பர் இம்மீடியட் அதாவது அதுக்கு ஒரு நிமிஷம் யோசிக்கிறது கூட கிடையாது ஆங்கிலத்துலையும் சரி தமிழ்லையும் சரி அவரை பிடிச்சது யாரும் கிடையாது ஏன் அவங்க கலைஞர் எடுத்தீங்க அவருடைய பேசுமே வந்து அதுக்கு அதுக்கு இதை எமோஷன் இருக்கும் ஒரு மாதிரி உறங்கிட்டு இருக்காம முடிச்சிருவான் திருக்குறளுக்கு உரங்க எழுதியிருக்காங்கல்ல பரிமையான இவர்கள் எழுதியிருக்கிறதுல தெய்வம் தொழால் கொழுந்தன் தொழில் எழுவாள் பெய்ய பெய்யும் அந்த இன்டர்பிரேஷன் வந்து யாருமே பேசியிருக்கீங்களா பேசுகிறேன் நான் பேசுகிறேன் என்ன இந்த எந்த ஞாபகம் பேசுகிறேன் ரெண்டு மூணு ஞாபகம் இருக்குது எனக்கு அவருங்கிற விஷயம் ஒன்றே ஒன்று எனக்கு தமிழ் பிடிக்கும் அவருக்கு தமிழ் பிடிக்கும் அப்போ ஆக்சுவலாகவே அந்த சமயத்தில் வந்து தமிழுக்காக வேலை பார்க்கலாங்கிற அளவுக்கு நாங்கள் வந்துச்சோம் அப்போ அவர் சொன்னார் நீங்கள்லாம் முதல்ல நாட்டுக்கு பிணைக்கு போங்க மும்பை இங்கே வராதீங்க ஸ்கூலில் படிக்கும்போது இளைஞர் திமுக ஒரு மண்டலம் வச்சிருந்தேன் அப்போ அவருக்கு மணி விழா நடத்தணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணுறேன் அப்போ வீட்டுக்கு போறேன் அவர் உடம்பு சரியில்லாதான் பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க அவங்க இது எப்படி அண்ணா மெசேஜ் போய் எதுக்கு வரலாம் வசூல் அப்படின்ட்டாரு அவருடைய காரை அனுப்பிச்சு வைக்கிறாரு இந்த அந்த கார் நம்பர் கூட ஞாபகம் இருக்கு சவன் டபுள் ஜீரோ அந்த கார் நம்பர் மத அந்த டிரைவர் பேர் சமூகம் அந்த கார் வருது எனக்கு எப்படி வச்சிருக்கீங்க எனக்கு எதுக்கு வந்தேன்னு கேட்டாரு இந்த மாதிரி நாங்கள் அப்புறம் மன்றம் வச்சிருக்கோம் மணி விழா நடத்த போறோம் நீங்க வரணும் அவசியம் அப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா இல்லை நீங்கள் பேர் என்ன பானமாதிரி பிடிக்காத முடிக்கிறாங்க இன்னொரு இது கூட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் மகேந்திரகிரி ப்ராஜெக்ட்டும் அங்கே அந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு மெயின் காரணம் வந்து நான் வந்து அதனுடைய சர்ச் கமிட்டி எங்களுடைய திரவ எளிபோல் திட்டம் வந்து அங்கே தான் இருக்குது மகேந்திரகிரி புதிகை மலைன்னு சொல்லக்கூடியது அதுதான் அதுக்கு மேக்க அதுக்கு பேக்கில் இருக்கக்கூடியது பேர் மகேந்திர இந்த வந்துகைன்னு வைக்காமல் மகேந்திர பேரை தப்பாக வச்சுட்டோம் நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு தடவை அந்த மலைக்கு மேலே ஏறி இருப்பேன் இன்னைக்கு உள்ள மலை இல்லை உள்ள மலையில் ரோடு கீடை எல்லாம் இருக்குது அன்னைக்கு காடு நாகப்பாம்பம் அது அந்த மாதிரி மலையில் ஏறி போயிருக்கோம் கீழடி பொருணை எல்லாம் கீழடி ஆராய்ச்சி தான் சார் கீழடியை பற்றி எனக்கு வந்து ஒரு கருத்து இருக்குது கீழடி பற்றியும் இல்லை பொருணையை பற்றியே ஒரு கருத்து இருக்குது அது வந்து ஒன்றிய அரசு கோபர் பண்ணாங்க நல்லா வரும் உண்மை உண்மையாக தான் நிற்கும் நம்முடைய சங்க இலக்கியங்களில் இதனுடைய சான்றுகள் இருக்குது பூம்புகார் நம்ம வந்து கடல் ஆராய்ச்சி பண்ணணும் அது கலைஞர் இருக்கும்போது பண்ணார் பண்ணார் அதுக்கப்புறம் வந்து ஏன் உண்மை பண்ணலைன்னு நினைக்கிறேன் அது வந்து கவர்மெண்ட் மாறுறதுனால அப்படியே விட்டாங்க அது நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஆரம்பிச்சாங்க சார் ஆமாம் எனக்கு உங்களை மாத்திரம்தான் நம்பி இருக்காது வேற ஒன்றும் இப்போ வந்து காலை உணவு நீங்கள் கொடுக்குறீங்களா இது ஒன் ஆஃப் தாஸ்டிக் இப்போ என்ன அடிப்படை தேவை நமக்கு மக்களை வந்து ஓரளவுக்கு அறிவு கொண்டு வரணும் எஜுகேஷன் கொண்டு வரணும் இப்படி காமராஜுக்கு வந்து மதிய உணவு பேர் கொடுத்ததோ கரெக்ட் அது மாதிரி திராவிட மாநில அரசுக்கு வந்து காலை உணவு வந்து கரெக்ட் கரெக்ட் ஆமாம் ஆமாம் விண்வெளி தழும்புகள் எனக்கு ஏற்பட்ட துன்பம் வாழ்க்கை செலுத்த தமிழ் டிரான்ஸ்லேஷன் மாதிரியே இருக்காது உண்மையிலேயே தமிழ் எழுதுன மாதிரி இருக்கும் முடிஞ்சா நீங்க வாசிச்சு பாருங்க கையெழுத்து தமிழையே அனுப்பி நன்றி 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 மகிழ்ச்சி இது வந்து என்னோடது உங்க போட்டோகிராஃபி தீ பரவாட்டம் தோட்டாதார நீ தெரிஞ்சு தெரியல இது பண்ண பொண்ணாவது பெஸ்ட் ஆர்ட் டைரக்டர்